வணக்கம் உறவுகளை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் எம் டிவியின் ஆலய தரிசனம். இந்த ஆலய தரிசனம் நிகழ்ச்சியில் புலம்பெயர் நாடுகள் மற்றும் ஐரோப்பா வாழ் நாடுகளில் இருக்கின்ற ச- சைவ திருத்தலங்களில் நடைபெறுகின்ற பூசைகள், விசேட ஆராதனைகள், திருவிழாக்கள் போன்ற நிகழ்வுகளை நீங்கள் ஆலய தரிசனம் வாயிலாக தரிசிக்க முடியும்.
இன்றைய இந்த நேர்காணலுக்கு ஊடகமாக இருந்திருக்கக்கூடிய பாராட்டுதல் போற்றுதலுக்குரிய தமிழ் எம்டிவி தொலைக்காட்சி நிறுவனத்தினர் அவர்கள் உண்மையில் பாராட்டப்பட வேண்டியவர்கள்.
நாம் கம் சித்தி விநாயகர் ஆலயத்திலே சந்தித்துக் கொண்டிருக்கும் முப்பத்தி நான்காவது வருடமாக தேர் திருவிழா என்று சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அந்த வேளையிலே சிறப்பாக ஒரு குருக்கள் என்று சொல்லணும், எமது தாயகத்திலிருந்து வருகை தந்த எமது பிரசாந்த் ஐயா அவர்களை நாங்கள் இப்பொழுது நாங்கள் காண்கிறோம். அப்பொழுதும் நாங்கள் சந்தித்திருந்தோம். அவரை பற்றிய சில முக்கியமான விஷயங்கள், அதாவது அவருக்கு ஒரு முக்கியமான விஷயங்கள் என்னென்னு சொன்னால், அதாவது வந்து அவர் வந்து தாயத்திலிருந்து வந்தவர். அவருக்கு ஒரு நேற்றைய தினம் இங்கே பட்டமளிப்பு செய்திருந்தார்கள். அப்பொழுதுதான் அவர்கள் கூறும் பொழுதுதான் நான் அறிவித்து அறிந்தேன் அவருக்கு டாக்டர் பட்டம் கிடைத்திருக்கிறது. அதுவும் இந்தியாவிலே எத்தனையோ அங்கே சைவ சமயத்துக்கு ஈடானவர்கள் அவர்கள் அவ்வளவு பேர் இருக்கும் பொழுது தாயத்தைச் சேர்ந்த ஒருவர், தாயத்திலே எம்மோடு அதாவது எமது தாயத்தை பிறந்தவருக்கு இப்படி ஒரு பட்டம் கிடைப்பது என்றால் மிகவும் பெருமையான ஒரு விஷயம். அந்த வகையில் அவருக்கு கிடைத்த பட்டத்தை பற்றி நாங்கள் இப்பொழுது கேட்போம். வணக்கம் ஐயா, ஒரு உங்களை பற்றி ஒரு கூறுங்கள். உங்களுக்கு த இந்தியாவில் கிடைத்ததை பற்றி. இந்தியாவில் நீங்கள் வட்டுக்கோட்டையில் பூஜை செய்து கொண்டிருக்கின்ற வட்டுக்கோட்டையில் தான் இருக்கிறீர்கள் இப்பொழுது. இப்பொழுது நீங்கள் தா இந்தியாவுக்கு சென்றதாக நேற்று கூறியிருந்தார்கள். ஒரு இந்த சப்பரத்தில் அன்று கூறியிருந்தார்கள் இந்தியாவில் சென்று உங்களுக்கு டாக்டர் பட்டம் கிடையாது. அதை பற்றி கொஞ்சம் கூறுங்கள். எங்கு கிடைத்தது, எப்படி கிடைத்தது என்று.
நல்லது, நன்றி. தமிழ்நாடு தஞ்சாவூர் தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான கம்பகரேஸ்வரர் சரபேஸ்வரர் தேவஸ்தானத்திலே இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் திகதி அந்த ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றிருந்தது. அந்த ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் அடியேனும் கலந்து கொள்ள வேண்டும் என்று தருமபுரம் ஆதீனம் சார்ந்து என்னை அழைத்திருந்தார்கள். இலங்கையிலே இருந்து அங்கு அழைத்திருந்தார்கள். அங்கு அந்த கும்பாபிஷேகத்திலே பங்கு பற்றி கொண்டிருந்த சமயத்திலே அந்த கும்பாபிஷேகம் நிறைவு நாள் அன்று தமிழ்நாடு ஆளுநர் கவர்னர் ஆர் என் ரவி அவர்களுடைய முன்னிலையில் இந்த சிவாகம கலாநிதி என்கின்ற உயர்ந்த விருதினை தருமபுரம் ஆதீனம் எமக்கு வழங்கி கௌரவித்திருக்கிறது. இந்நேரத்திலே தருமபுரம் ஆதீனத்திற்கும் எமது உளப்பூர்வமான நன்றிகளை இங்கு குறிப்பிடுவதில் மகிழ்ந்து கொள்ளுகிறேன். இலங்கையிலே பழம்பெரும் சிவாச்சாரியார்கள் முன்னைய காலத்திலே அங்கு இந்தியாவுக்கெல்லாம் சென்று ஆன்மீக பணியாற்றி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இலங்கையிலே இருந்து பழைய குருமார்கள் அங்கு சென்று ஆன்மீக பணியாற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்கு இவ்வாறெல்லாம் அந்த காலத்திலே கௌரவங்கள் நடைபெற்றிருக்கிறது. இருந்தாலும் இப்பொழுது சமீப காலத்திலே இலங்கையிலே இருக்கக்கூடிய வயதிலே குறைந்த இளம் சிவாச்சாரியார்கள் என்கின்ற சொல்லுகின்ற வரிசையில் எமக்கு அந்த விருது கிடைத்திருப்பது மகிழ்ச்சி. எல்லாமே இறைவனுடைய திருவருளினாலே அந்த ஏற்பாடு நடைபெற்றிருக்கிறது.
நிச்சயமாக ஒரு இளம் வயதிலே உங்களுக்கு அதை கிடைக்க பெற்றிருக்கிற அந்த பட்டம் என்னன்னு சொன்னால், அது இந்தியாவிலே, இந்தியாவென்று சொன்னால் இந்தியாவிலே இது அதாவது சைவ சமயத்துக்கு புகழ்பெற்ற இடம். அங்கே அவர்களை எல்லாம் விட்டு இளம் இளம் வயதிலே உங்களை அழைத்து அது கிடைத்ததை பற்றி நாங்கள் தான் பெருமைப்படுவோம், நீங்கள் இல்லை. நாங்கள் இலங்கையில் பிறந்தவர்கள் தான் பிறந்த முறையால் நாங்கள் இலங்கை தமிழர் என்ற முறையில் நாங்கள் பெருமை கொள்ள வேண்டும் உங்களுக்கு அது கிடைத்ததை பற்றி. அதுபோன்று நேற்றைய தினம் உங்களுக்கு இங்கே இங்கே காலியத்திலே உங்களுக்கு ஒரு பட்டமளிப்பு நடைபெற்றது இல்லையா? ஒரு சிறப்பாக அந்த பட்டமளிப்பை பற்றி இப்பொழுது நாங்கள் நேற்றைய தினம் எங்களுக்கு சரியாக விளங்கவில்லை. அந்த பட்டமளிப்பு பற்றி நாங்கள் இப்பொழுது சகோதரி இப்பொழுது வந்து அதை பற்றி உங்களுக்கு விவரமாக இப்பொழுது அந்த பட்டமளிப்பு மடலை இப்பொழுது வாசிக்க இருக்கிறார். வாருங்கள், இங்கே வாருங்கள்.
ஆம், வணக்கம் ஐயா. ஆம், அதாவது தர்மபுரி ஆதிகானா ஆதிகர்த்தா என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. அதிலே நீங்கள் விருது பெற்றிருப்பது இன்னும் ஒரு சிறப்பை கூட்டுவதாகவே இருக்கின்றது. அதை போன்று இங்கு திருவிழாக்களிலே வந்து கூடிய அளவு ஜெர்மனியில் பல திருவிழாக்களிலே நாம் உங்களை காணக்கூடியதாக இருந்தது. அந்த கிரியைகளினுடைய விளக்கத்தோடு இணைந்து ஒரு சிறப்பான ஒரு அந்த அதனுடைய விளக்கங்களையும் தந்து செய்யக்கூடிய ஒரு சிவாச்சாரியராக நாங்களும் உங்களை பார்த்திருக்கின்றோம். இந்த கணத்திலே அந்த வாழ்த்து மடலை உங்களுக்கு தருவதையிட்டு நானும் மகிழ்ச்சி கூறுகின்றேன். சர்வ சாதக வித்வ பூஷணம் சிவா மகாலாநிதி சிவஸ்ரீ நா பிரசாந்த் சிவாச்சாரியார் யாழ் வட்டுக்கோட்டை அவர்கட்கு ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று ஜெர்மன் ஹம் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் வாழ்த்தி வழங்கிய வாழ்த்து மடல். நெற்றியில் வெண்ணீறு அகன்ற நுதலில் அழகிய திலகமும் வற்றிடா தமிழிழை வளந்தரப் பொழிந்தே சைவம் போற்றிட நாயகன் சேவடி நன்னெடு சிந்தையான் தவத்தின் விளக்கமாய் தமிழின் மறு உருவமாய் எம் உள்ளந்தோறும் எழுந்தினி தருளி செம்மை நலந்திரு செந்தன்மை ஆளனே தருமை ஆதினம் மனமுவந்து அளித்த சிவ ஆகம கலாநிதி விருது போல் என்றும் உலகில் புகழ்தனை பெறுவாய். விருது போல் என்றும் உலகில் புகழ்தனை பெறுவாய். கல்வியும் கேள்வியும் கனித்தமிழ் மொழியும் நல்லிசை மரபையும் நாட்டிய முறையும் ஆலயந்தோறும் கற்றுக் கொடுக்கும் அருமறை வித்தகனே. ஆலயந்தோறும் கற்றுக் கொடுக்கும் அருமறை வித்தகனே.
உலக நலனை உளத்திலே கொண்டு எட்டு திக்கும் ஒலிக்கும் உன் மந்திரம். உலக நலனை உளத்தில் கொண்டே எட்டு திக்கும் ஒலிக்கும் உன் மந்திரம். ஊற்றுங் கண் திறந்து உலகுக்கு நீர் பெருக்கும் அதுபோல் உன் நாவினில் ஊற்றும் நற்றமிழ் வார்த்தைகள். ஊற்றுக்கண் திறந்து உலகுக்கு நீர் பெருக்கும் அதுபோல் உன் நாவினில் ஊற்றும் நற்றமிழ் வார்த்தைகள். நாடெல்லாம் பரவி சைவம் வளரட்டும், நாடெல்லாம் பரவி சைவம் வளரட்டும். உன் நற்பணியால் வையகம் சிறக்கட்டும், உன் நற்பணியால் வையகம் சிறக்கட்டும். தேவாரும் தேவரும் மகிழ்ந்து மும்மாறி பொழியட்டும், தேவரும் மகிழ்ந்து மும்மாறி பொழியட்டும். நீண்ட ஆயுளும் நோயற்ற வாழ்வும், நீண்ட ஆயுளும் நோயற்ற வாழ்வும். அட்ட சித்தி ஐஸ்வர்யம் ஆன பல பேறு பெற்று இப்புவியில் வாழ்க சிறந்து. அட்ட சித்தி ஐஸ்வர்யமான பல பேறு பெற்று இப்புவியில் வாழ்க சிறந்து. வாழிய சைவம் வளர்க உன் பணி, வாழிய சைவம் வளர்க உன் பணி. வாழிய வாழியவே, வாழிய வாழியவே. இங்கனம் ஹம் ஸ்ரீ சித்தி விநாயக நிர்வாக சபையினர் அவர்களோடு இணைந்து எம்டிவியும் இணைந்தே வாழ்த்துகின்றது. நன்றி.
மற்றும் ஒருவர் உண்மையிலே இந்த ஆலயத்திலே தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் ஒரு தொண்டர் என்று சொல்வதை விட ஒரு அவரும் ஒரு என்னென்று சொல்வதை எனக்கு தெரியவில்லை, முதன்மை தொண்டர் என்று தான் கூற வேண்டும். அவர் இந்த பிரசாந்த் ஐயா பற்றி ஒரு வார்த்தைகள் கூறுங்கள். எப்படி எப்படி கூறுங்கள்? அவர் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு அவர் உண்மையிலேயே பணியாற்றி கொண்டிருப்பவர். உண்மையிலேயே ஐயா அவர்களை பற்றி நாங்கள் நேற்றைய தினம் இங்கு வந்த பொழுதுதான் எனக்கு தெரிகிறது இவர் இப்படி பட்டங்கள் பெற்றிருக்கின்றார் என்று. உண்மையிலேயே வாழ்த்த வேண்டிய விஷயம் என்று சொன்னால் இலங்கை தமிழர்களுக்கு இப்படி ஒன்று கிடைத்திருப்பது இவர் எங்களுக்கு இவர் இவர் மூலமாக எங்களுக்கு அருள்கள் கிடைக்க வேண்டும் என்று எல்லோரும் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். ஏனென்றால் உங்களுக்கு கிடைத்த ஒரு ஒரு பெரிய ஒரு என்னென்று சொல்வது என்று சொல்ல முடியவில்லை எங்களுக்கு. அப்படி ஒரு உண்மையிலே அவரை பற்றி சிறந்த குருக்கள் அவரெல்லாம் எங்களை தாங்கி, அதாவது முப்பத்தி ரெண்டு வருடம் இருபத்தி ரெண்டு வருடங்களாக வந்து கொண்டிருக்கிறார் இங்கே.
குறிப்பிட்ட அளவு அனுபவங்களை பெற்று ஒரு முதிய பருவத்தை அடைகின்ற பொழுதுதான் சிலருக்கு அந்த பட்டங்கள் தேடி வரும். ஆனால் அந்த அனுபவத்தை கொண்டு, அந்த ஆற்றலை கொண்டு தாயகத்தில் இருந்து இன்னொரு, அதாவது தமிழ்நாட்டிற்கு அவர்கள் அழைத்து அதை வழங்குகின்றார்கள் என்பதே ஒரு இறைவனுடைய மிக பெரும் ஒரு அருட்பெரும் கருணை என்றே கூறக்கூடியதாக இருக்கின்றது. தர்மபுரி ஆதிகர்த்தா என்பது வந்து அவர்கள் பலவித ஆலயங்களுக்கு வந்து கும்பாபிஷேகத்தில் இருந்து பல கிரியைகள் செய்கின்ற அந்த ஆலய குருகளினுடைய அந்த குருக்களினுடைய வழி வந்தவர்கள். அவர்கள் தாயகத்தில் இருந்து ஒரு குருக்களை தேர்ந்தெடுத்து இந்த ஒரு பட்டத்தை வழங்குகின்றார்கள் என்பது இங்கே பிறந்து நாம் இங்கே நீங்கள் ஆற்றுகின்ற சேவைகளை கண்டு கழிக்கின்ற பொழுது அது மிக பெரும் ஒரு பாக்கியமாகவே கருதுகின்றோம். அதை போன்று இந்த அதாவது ஜெர்மனியில் வந்து குமாஸ்பா முருகன் கோயிலாக இருக்கட்டும் சரி, இந்த ஹம் நகரிலே இருக்கின்ற இந்த பிள்ளையார் கோவிலாக இருக்கட்டும் சரி, இப்படி பல ஆலயங்களுக்கெல்லாம் நீங்க சென்று பணியாற்றுவது வந்து நமக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியமாகவே கருதுகின்றோம். அதை விட ஒரு விளக்கமான ஒரு தன்மை வந்து பலரிடத்தில் மந்திரங்களை மட்டும் கூறிவிட்டு சென்று விடுவார்கள். அப்படி என்று இல்லாமல் அதற்கு பின்னால் இருக்கின்ற அந்த விளக்கங்களை ஓயாமல் அந்த நேரத்தில் இருக்கின்ற அனைத்து கிரியைகளும் நேர்த்தியாக செய்து கொண்டே அதை பிரதம குருவாக இருந்து கூட பல ஆலயங்களிலே ஆற்றியிருக்கின்றீர்கள். அதை நாங்களும் நேரிலே கண்டிருக்கின்றோம். அதனையொட்டி இந்த வாய்ப்பை கேட்டு ஆமாம், எப்பொழுதும் வந்து நாங்கள் விநாயகனை தொழாமல் எவ்விடமும் செல்ல மாட்டோம். அதை போன்று விநாயகரில் நாம் ஆரம்பிக்கின்ற எதுவும் வெற்றியாகத்தான் அளிக்கும். அதை போன்று அந்த விநாயகர் தான் இந்த ஹம் நகரிலே நமக்கு இப்பொழுது பின்னாலே இருக்கின்ற இந்த சித்தி விநாயகர் தான் அவரை இந்த மண்ணுக்கே ஈற்றிருக்கின்றார். இருபத்தி இரண்டு வருடங்கள் தொடர்ந்து ஒரு மக்கள் மனதிலே இடம் கொள்கின்ற ஒரு குருக்களாக இருப்பதும் ஒரு இலகுவான காரியம் அல்ல. அதை போன்று இந்த விநாயகர் வந்து இன்னும் மேன்மேலும் இடங்களுக்கு, நாடுகளுக்கு உங்களை மேன்மேலும் ஈர்க்க வேண்டும் என்றும் இந்த இடத்தில் வாழ்த்துக் கொள்கின்றோம்.
ஐயா, ஏதாவது நீங்கள் கூற விரும்புகிறீர்களா? இந்த இது அதாவது இந்த தாயகத்தில் இருந்து வந்து நீங்கள் வெளிநாட்டில், அதாவது இந்த நாடுகளில் இப்படி பூசை செய்யும் பொழுது எப்படி இந்த மக்களின், அதாவது மக்களை எப்படி பார்க்கிறீர்கள்? நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இந்த பக்தர்களை எப்படி பார்க்கிறீர்கள்? அங்கும் உள்ள பக்தர்களையும் இங்கே வெளிநாட்டிலே நாங்கள் புலம்பெயர்ந்து வந்திருக்கிற நாட்கள் மக்களை பற்றி எப்படி நினைக்கிறீர்கள்?
ஆம், அதாவது நல்ல கேள்வி. தாயகத்திலே எப்பொழுதுமே தாயகத்திலே சைவ சமயம், கோவில்கள், கலாச்சாரங்கள் எல்லாமே நிரம்பி கிடக்கிறது. எங்கு பார்த்தாலும் கோவில்கள், எங்கு பார்த்தாலும் சைவ பெருமக்கள், எங்கு பார்த்தாலும் சைவ தமிழ் கலாச்சாரம் என்று நிரம்பி கொட்டி கிடக்கக்கூடிய தேசம் அந்த தேசம். அங்கு வழிபாடு செய்வது, அங்கு வழிபாடு செய்து ஆலயங்களை நடாத்துவது அல்லது ஆலயம் சம்பந்தமான கலாச்சாரம் சம்பந்தமான நிகழ்வுகளை எல்லாம் செய்வது முற்றத்து மல்லிகை போல நிரம்ப அங்கே இருக்கும். ஆனால் அந்த வாசம் அங்கே இருக்கிறவர்களுக்கு அது பெரிதும் பழகி பழகி அந்த வாசத்திலே ஊறி ஊறி அங்கு எல்லோரும் அதிலே பழக்கப்பட்டவர்கள். ஆனால் ஐரோப்பிய நாட்டை பொறுத்தவட்டிலே ஜெர்மனியாக இருக்கட்டும், ஐரோப்பிய தேசம் எங்கு சென்றாலும் இங்கு வாழக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழ் சைவத்தமிழ் உறவுகள் இங்கு அவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், வேலை பளு, இங்கு வேலை செய்தாக வேண்டும், வேலை பளு நிரம்ப இருக்கும். அந்த வேலை பளுவின் மத்தியிலே வாரத்திலே ஒரு நாளோ மாதத்திலே ஒரு நாளோ தான் கோவிலுக்கு வர கிடைக்கும். அப்படி வருகின்ற பொழுது இதை ஒரு பெரிய பேறாக இங்கு மக்கள் பார்க்கிறார்கள். அங்கே ஒவ்வொரு நாளும் காலை மாலை மதியம் என மக்கள் சென்று வழிபாடு செய்யக்கூடிய தேசம். இங்கு அப்படி அல்ல. வருவதாக இருந்தால் இருநூறு முன்னூறு கிலோமீட்டர் தாண்டி தொலைவிலே இருந்து வர வேண்டிய சூழல் இருக்கிறது, வேலை பளு இருக்கிறது. அவற்றின் மத்தியிலும் இங்கு மக்கள் வந்து நித்திய பூசை வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட தேர் திருவிழா போன்ற வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, மக்கள் வந்து வழிபாடு செய்கிறார்கள் என்று சொன்னால் முதலிலே அது பாராட்டத்தக்க போற்றத்தக்க ஒரு விடயம். அடுத்தது என்னென்று சொன்னால், அவர்களுக்கு இப்படி தேர் திருவிழா, இங்குள்ள ஐரோப்பிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு இப்படி தேர் திருவிழாக்கள், கொடியேற்று திருவிழாக்கள் என்று சொன்னால் ஒரு அரிதான விடயம். எங்கேயாவது ஒரு கோவில் வருடத்திலே ஒரு கோவில் திருவிழா நடக்கும். இப்போ இப்போ காலப்போக்கிலே குறிப்பிட வேண்டும், நான் வருகின்ற பொழுது ஜெர்மனியிலே பதிமூன்று கோவில் இருக்கிறது என்று சொன்னார்கள். இப்போ முப்பத்தி நாலு கோவில் இருக்கிறது என்று கணக்கிட்டு சொல்லி இருக்கிறார்கள். சந்தோஷமான விடயம். அப்படி ஒரு காலத்திலே கோவில்கள் அரிதாக இருந்தது. அப்படி அரிதாக இருக்கின்ற சமயத்திலே இந்த திருவிழாக்கள் அவர்களுக்கு அரிது. மற்றது தமிழ் கலாச்சார உடைகளை அணிவது அரிது. வேலைக்கு போ செல்லும் பொழுது தமிழ் கலாச்சார உடைகளை அணிய முடியாது. இந்த ஊர் சூழலுக்கேற்ற உடைகளை அணிய வேண்டியிருக்கும். அவர்களெல்லாம் இந்த திருவிழா வருகின்ற பொழுது கலாச்சாரத்தை வெளிப்படுத்துகிறோம். பெண்கள் எல்லாம் தலைக்கு பூச்சூடி கொள்வார்கள், புடவை அணிந்து கொள்வார்கள். அதுபோல ஆண்கள் வேட்டி கட்டி கொள்ளுவார்கள், சட்டை இல்லாமல் கோவிலுக்கு ஆண்கள் வருவார்கள். இப்படி இந்த கலாச்சாரங்களை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அந்த மகிழ்ச்சியை நான் பார்த்து வியந்திருக்கிறேன், இந்த ஆர்வத்தை பார்த்து வியந்திருக்கிறேன். அப்ப மொத்தத்திலே சொல்ல போனால் தாயகத்தை காட்டிலும் இங்கு சைவ மதம் மீதும் தமிழ் மீதும் கொண்ட பற்று அதிகளவாகத்தான் காணப்படுகிறது. அதற்கு என்னுடைய உளப்பூர்வமான பாராட்டுக்கள். நல்ல விடயம். இங்கு பிறந்த பிள்ளைகள், இங்கு பிறந்து இங்கு வளர்ந்த பிள்ளைகள் எமது கலாச்சாரத்துக்குள்ளே வருகின்றார்கள் என்று சொன்னால் நாங்கள் கரகோஷத்தோடு அவர்களை முதற்கண் வரவேற்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் இங்கு வளர்கிறார்கள். அந்த சூழலுக்குள்ளே வளர்ந்தாலும் சைவ சமயத்துக்குள்ளேயும் தமிழுக்குள்ளேயும் முழுமையாக தங்களை அர்ப்பணித்து, அதுவும் ஆன்மீகத்துக்குள்ளே வந்து இப்படி ஒரு நேர்காணலை செய்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த சகோதரி நான் பல ஆலயங்களிலே பார்த்திருக்கிறேன். டோட்மூன் சிவன் ஆலயத்திலே பார்த்திருக்கிறேன், அவனுடைய தமிழ் பேச்சுக்களை பார்த்திருக்கிறேன், நேர்காணல் எடுத்ததையெல்லாம் பார்த்திருக்கிறேன். அப்படி ஒரு உன்னதமாக தமிழையும் சைவ சமயத்தினுடைய தாற்பரியங்களையும் தெரிந்து வைத்து இந்த நேர்காணல்களை சிறப்பாக நடாத்தக்கூடிய சிறுவயதாக இருந்தாலும் அனுபவம் மிக்கவராக இருக்கிறார். என்ன காரணம் என்று கேட்டால், இந்த சகோதரியினுடைய தாயார் மிக ஆன்மீகத்திலே ஒரு ஈடுபாடுடையவர், தமிழிலே ஈடுபாடுடையவர். அந்த வகையில் திருமதி நகுலா அவர்களினுடைய மகளாக இருக்கின்ற காரணத்தினால் இன்னும் இரட்டிப்பாக அவவுக்கு இந்த தமிழும் சமயமும் சார்ந்த அறிவாற்றல் நிரம்ப இருக்கிறது என்று நினைக்கிறேன். அவனுடைய அறிவாற்றலும் சைவ சமயம் மீதும் தமிழ் மீதும் பற்றும் மென்மேலும் அதிகரித்து சைவத்தையும் தமிழையும் நாளைய தூண்களாக இருந்து கட்டிக்காக்க வேண்டியவர்கள். எனவே அதற்கும் எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
இவர்கள் நீண்ட காலமாக சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் எம்டிவிக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள்.
இங்கு நான் பார்த்திருக்கிறேன், இன்றைய இந்த நேர்காணலுக்கு ஊடகமாக இருந்திருக்கக்கூடிய பாராட்டுதல் போற்றுதலுக்குரிய தமிழ் எம்டிவி தொலைக்காட்சி நிறுவனத்தினர் அவர்கள் உண்மையில் பாராட்டப்பட வேண்டியவர்கள். இந்த ஊடகங்கள் தான் சைவ சமயத்தையும் சமயத்திலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சியையும் உலகத்துக்கு பறைசாத்துவது. இந்த ஊடகங்கள் உண்மையிலே போற்றுதலுக்குரியது. இந்த ஊடக அமைப்பாளர்களை நாம் கண்டிப்பாக பாராட்ட கௌரவிக்க கடமைப்பாடுள்ளவர்கள். இந்த ஊடகத்தினர் தான் இந்த விழாக்களை எல்லாம் உலகுக்கு கொண்டு செல்லுகிறார்கள். அவர்கள் இந்த ஊடகம் ஊடாக இந்த நிகழ்வுகளை கொண்டு செல்லாவிட்டால் வெளிநாடுகளிலே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் தெரியாது. இப்படிப்பட்ட உண்மைத்தன்மை உடைய சிறந்த ஊடகமாக இருக்கக்கூடிய சைவ தமிழ் தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய எம்டிவி நிறுவனத்தினருக்கும் எமது உளப்பூர்வமான வாழ்த்துக்களையும் இந்த நேர்காணலுக்கு நெறிப்படுத்தியமைக்காக நன்றிகளையும் தெரிவித்து, குறிப்பாக இந்த நேர்காணலை எம்மோடு நிகழ்த்தி இருக்கக்கூடிய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சைவ தமிழ் தொண்டர் திருவாளர் சீலன் அவர்கள் என்னோடு நீண்ட கால தொடர்பிலே உள்ளவர்கள், ஒரு நண்பராக இருக்கக்கூடியவர். அவர்கள் இந்த நேர்காணலை எம்மோடு நிகழ்த்தி இருப்பது மேலும் மகிழ்ச்சி தருகிறது. மேலும் இந்த நேர்காணலை நெறிப்படுத்தி இருக்கக்கூடிய சைவத்தமிழ் ஆர்வலராக இருக்கக்கூடிய திருமதி நகுலா அம்மா அவர்களுக்கும் எமது உளப்பூர்வமான நன்றிகளை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி ஐயா. எங்களோட இத்தனை வேலைப்பளு காரணத்தோடும் நம்மோடு இணைந்திருக்கின்றீர்கள். அதாவது அங்கே உங்களை கூப்பிட்டு கொண்டிருக்கின்றார் பக்கத்தில். நான் அதற்கு இடையிலே நாங்கள் உங்களை இந்த நேரத்தில் சிரமப்படுத்தி இருக்கின்றோம்.
ஆம், விநாயகன் என்றாலே வந்து எத்திக்கும் வந்து தித்திக்கும் ஒரு நல்ல எண்ணங்களை ஒரு அதாவது நிற்கின்ற அதாவது இங்கு நிற்கின்ற பொழுதே ஒரு நன்மையான அதிர்வலைகளை நமக்கு தந்து கொண்டே இருப்பார். அதை போன்று எத்தனை வேலைப்பழுக்கள் இருந்தாலும் இந்த ஐங்கரனை தேடி இந்த இடத்துக்கு சித்தியை பெறுவதற்காக வந்திருந்த அனைத்து மக்களுக்கும் உங்களுடைய வழியினூடாக இந்த ஆசிகளும் தமிழ் என்ட்ரியினூடாக இந்த காட்சிகள் வந்து உங்களுக்கு நேரடியாகவே வீடுகளுக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. இப்படி இந்த விநாயகனுடைய அருள் வந்து ஜெர்மனியில் மட்டுமல்ல, இங்கு இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இந்த அதிர்வலைகள் இந்த தேர் தேரினுடைய அருகாமையிலே இருந்து நாங்கள் இவ்வளவு நேரமும் இந்த நேர்காணலை உங்களுக்காக தந்திருந்தோம். இந்த அதிர்வலைகளோடு நன்மையான அதாவது அனைவருக்கும் மனதிலே இருக்கின்ற அனைத்து எண்ணங்களும் திண்ணமாக வேண்டும் என்பதோடு நிறைவு பெறுகின்றோம்.